வணக்கம், இது nijakkan. Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் காட்விக் விமான நிலையத்திற்கு நேற்றைய தினம் மதியம் 1:10 மணியளவில் ஏர் இந்தியாவின் AI 171 Boeing விமானம் புறப்பட்டது. புறப்பட்ட சில நிமிடங்களில் மேகானி நகர் குடியிருப்பு பகுதி அருகே கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணம் செய்தும் இருக்கின்றார்கள். இதில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்தும் இருக்கின்றது. மேலும் 12 வயதிற்குட்பட்ட 14 குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இந்த விபத்தில் 133 பேர் உயிரிழந்திருக்கிறதாக இந்திய செய்திகள் தெரிவித்தும் இருந்தன. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி பயணம் செய்ததாக தகவல்களும் வெளியாகியிருந்தன. அவரின் போர்டிங் பாஸ் சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்று சொல்லி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அத்தோடு விமான விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும்புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்திய நிறுவனத்தைச் சேர்ந்தது என்று முதற்கட்ட தகவல்களும் வெளியாகியிருந்தன. 7 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியும் நடைபெற்று வந்தது. அந்த நிலையில் தற்போது இந்த விமான விபத்தை தொடர்ந்து சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு வகுத்துள்ள வழிகாட்டுதல்களின்படி எப்போதும் விமான பாதுகாப்பின் மிக உயர்ந்த தரத்தை பராமரிப்பதாக இலங்கை தெரிவித்திருக்கின்றது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையகத்தின் இயக்குனர் சாகர ஹொட்டகதெனிய இதனை தெரிவித்தும் இருக்கின்றார். உலகின் வேறு இடங்களில் விமான விபத்துக்கள் ஏற்பட்டாலும் விமான தகுதி தரங்களை பராமரிப்பது தொடர்ச்சியான நடைமுறையாகும். இந்த நிலையில் இலங்கை விமான போக்குவரத்து துறையில் பாதுகாப்பு தரத்தை தொடர்ந்து பராமரித்து வருவதாக கொட்டகதெனிய கூறியிருக்கின்றார். இந்தியாவின் 240க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட விமான விபத்து குறித்து கருத்து தெரிவிப்பது தற்போது பொருத்தமல்ல என்று கூறிய அவர், அதற்கான காரணம் நிறுவப்பட்டதும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிச்சயம் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இவை ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு இந்த சோகமான விடயங்களில் இன்னும் சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக வெளிவந்திருக்கின்றது. இந்த பிரதீக் ஜோசி என்ற மென்பொருள் நிபுணரின் குடும்பத்தினர் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்க லண்டனுக்கு புறப்பட்ட போது இந்த விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். பிரதீக் ஜோஷி 6 வருடங்களாக லண்டனில் வசித்து வந்தார். தன்னுடைய மனைவி மற்றும் 3 இளம் குழந்தைகளுக்கு லண்டனில் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டுமென்று நீண்ட காலமாக அவருக்கு ஒரு விருப்பம் இருந்திருக்கின்றது. பல வருடங்களாக உரிய அனுமதிகளுக்காக காத்திருந்த பிறகு அவரது குடும்பத்தினர் லண்டனில் வசிப்பதற்கான அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள். 2 நாட்களுக்கு முன்பு பிரதீக் ஜோஷியின் மனைவி கோமி பியாஷ் லண்டனுக்கு புறப்படுவதற்காக தன்னுடைய மருத்துவ பதவியிலிருந்து விலகினார். இதனையடுத்து நேற்றைய தினம் 12ஆம் திகதி இந்த ஏர் இந்தியா விமானத்தில் அவர்கள் ஏறி ஒரு புகைப்படம் எடுத்து அதனை மகிழ்ச்சியாக உறவினர்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனினும் துரதிருஷ்டவசமாக விமானம் விபத்துக்குள்ளானதில் அவர்கள் அனைவருமே உயிரிழந்தும் இருக்கின்றார்கள். லண்டனில் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அவர்களது கனவு விமானத்துடன் சேர்ந்தே நொறுங்கி போனது. இந்த குடும்பத்தைப் போலவே இன்னும் பலதரப்பட்ட குடும்பங்கள் அந்த விமானத்தில் பயணித்திருக்கும். இந்த தகவலை கேட்கும் போது எங்களுக்கும் அதனை ஜீரணிக்க முடியாமல் தான் உள்ளது. இப்படி இவை ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறமாக அகமதாபாத்தில் ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று டாடா குழுமத்தின் தலைவர் என். சந்திரசேகரன் அறிவித்திருக்கின்றார். அத்தோடு காயமடைந்தவர்களின் மருத்துவ செலவுகளை டாடா குழுமம் ஈடு செய்யும் என்று அவர்களுக்கு முழு சிகிச்சை மற்றும் ஆதரவு கிடைப்பதை உறுதி செய்வதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் சந்திரசேகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த நேரத்தில் நாங்கள் படும் துயரத்தை வார்த்தைகளால் போதுமான அளவு வெளிப்படுத்த முடியாது. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்கள், காயமடைந்தவர்கள் மற்றும் இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருடனும் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளன. டாடா குழுமம் தனது ஆதரவு முயற்சிகளின் ஒரு பகுதியாக PJ மருத்துவக் கல்லூரியில் ஒரு புதிய விடுதியை கட்ட உதவும் என்று அவர் கூறியும் இருக்கின்றார். கற்பனை செய்ய முடியாத இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடன் நிற்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையம் அருகே ஏர் இந்தியா விமானம் ஒன்று 242 பயணிகளுடன் நேற்றைய தினம் 12ஆம் திகதி விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான இந்த விமானத்தில் பயணித்த ஒருவரை தவிர ஏனைய அனைவரும் உயிரிழந்தும் இருக்கின்றார்கள். இப்படி இருக்க இந்த இந்தியாவில் நேற்றைய தினம் ஏற்பட்ட இந்த கோர விமான விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில ஒரு பயணி மட்டும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருக்கின்றார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் நேற்றைய தினம் பிற்பகல் வேளையில் விபத்துக்குள்ளானது. குறித்த விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட மொத்தம் 242 பேர் விமானத்தில் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியிருக்கின்றார். அதுவும் அவர் தெய்வாதீனமாகத்தான் உயிர் தப்பியிருக்கின்றார். பிரித்தானிய குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் என்பவரே இவ்வாறு உயிர் தப்பியிருக்கின்றார். குறித்த இந்த விமானத்தில் 169 பேர் இந்தியர்களும் 53 பேர் பிரித்தானிய பிரஜைகளும் ஒரு கனடிய நாட்டவரும் 7 போர்த்துகேய நாட்டவரும் பயணித்திருந்தமை என்ற தகவல் நேற்றைய தினமே கிடைக்கப்பெற்றிருந்தது. இதேவேளை குறித்த இந்த கோர விபத்தில் விமான பயணிகள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உட்பட மொத்தம் 246 பேர் உயிரிழந்திருக்கிறதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கின்றன. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான இந்த விமானம் மருத்துவ கல்லூரிக்கு சொந்தமான விடுதி மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளானமையினால் அங்கிருந்த மாணவர்களும் உயிரிழந்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இந்த விமான விபத்து எவராலுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விபத்தாக இருக்கின்றது. எத்தனையோ குடும்பங்கள் தங்களுடைய கனவுகளுக்காக அந்த விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருந்திருக்கலாம். அந்த விடுதியில் இருந்த மாணவர்கள் தங்களுடைய கனவுகளுக்காக ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். இப்படி இந்த விபத்தில் உயிரிழந்த அனைத்து குடும்பங்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டு அந்த விபத்தில் உயிரிழந்த அனைவரினதும் ஆத்மா சாந்தியடைய நாம் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.